மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 37வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில பலவிதமான உபத்திரவங்களையும் சவால்களையும் நாம் சந்திக்கிறதான பொழுது, நாட்களை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களானாலும் சரி, கர்த்தருக்குள்ளாக இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளானாலும் சரி, பலவீனம் அடைந்து சோர்ந்து போய்விடுகிறார்கள். எனக்கு ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று சொல்லி புலம்புகிறார்கள், தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்டதான அப்போஸ்தலனாகிய பவுல் என்கிற தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய மீட்பின் நற்செய்தி அந்நாட்களிலே பல சிரமங்கள் மத்தியிலும் பல இடங்களுக்கு அவர் எடுத்து சென்று நற்செய்தி அறிவித்து வந்தார். நன்மை செய்வது மாத்திரம்தான் இவருடைய நோக்கமாக காணப்பட்டது. தனக்கு வந்த உபத்திரவங்களை பற்றி அவர் சொல்லுகிறதான பொழுது, நான் யூதர்களால் ஒன்றுக்குரிய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், 3 தரம் கப்பல் சேதத்தில் காணப்பட்டேன், கப்பலில் ஒரு ராப்பகல் முழுவதும் நான் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசத்தினாலும் கள்ளரால் வந்த மோசங்களினாலும் என்னுடைய சுய ஜனங்களால் வந்த மோசத்தினாலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களினாலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களினாலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களினாலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களினாலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களினாலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழித்து போய் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசத்திலும் குளிரிலும் நிர்வாணத்திலே நான் இருந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இவருடைய வாழ்க்கையில இவ்வளவு உபத்திரவத்தை தன்னுடைய வாழ்க்கையில அவர் சகித்தார், அவர் எல்லாவற்றையும் மேற்கொண்டார். இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியிலும் அவர் ஒரு நாளும் மனம் தளராதவராய் தன்னை அழைத்த தேவனின் பணியை பொறுமையோடு கூட அவர் செய்து முடித்தார் என்று சொல்லி நாம் அறிகிறோம். ஆகையினால் தான் அவர் சொல்லுகிறார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட உபத்திரவங்களை நாம் ஒரு நாளும் சந்திப்பதில்லை.
ஆனாலும் நாம் பல நேரங்களில் சோர்ந்து போய்விடுகிறோம். உபத்திரவங்களின் மத்தியில் நாம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அழைத்த தேவன் ஒரு நாள் நம்மை கைவிடாத தேவனாய் காணப்படுகிறார். உபத்திரவங்களை கண்டு மனம் தளர்ந்து போகாதீர்கள். உபத்திரவத்தை கண்டு பின்னிட்டு பாராதீர்கள். கலப்பையின் மேல் கை வைத்து விட்டு பின்னிட்டு பார்க்கிறவன் ஒரு நாளும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவன் அல்ல, பிரவேசிக்க மாட்டான். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, நம் அழைத்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் காணப்பட்டு தேவனுடைய சித்தம் செய்யும்படி அழைக்கப்பட்டதான நானும் நீங்களும் அந்த நாம் சந்திக்கிற ஒவ்வொரு உபத்திரவத்திலும் அந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் கர்த்தருக்கு மகிமையாய் வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்யும்படியாக நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். நம்மில் அன்பு கூறுகிற ஒரு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை கொடுத்து வெற்றியை கொடுத்து நம்மை மீண்டும் எழுந்து நிற்கும்படியாய் அநேகருக்கு சாட்சியுள்ளவர்களாய் மாறும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. தேவ கரங்களை நம்மை அர்ப்பணிப்போம். தேவ பிரசன்னம், தேவ மகிமை நம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். தேவ கிருபையினாலே பலனை பெற்றுக் கொள்வோமாக. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறந்ததான அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை நேசிக்கிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில என்ன வந்தாலும் நீர் ஒரு நாளும் எங்களை கைவிட மாட்டீர் என்று நாங்கள் பரிபூர்ணமாக நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உபத்திரவத்தின் மத்தியில் நாங்கள் பொறுமையாயிருந்து உம்முடைய பணியை செய்வதற்கு தகப்பனே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை தருவீராக. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவாருள் செய்குவீர். சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும். ஜெயம் பெற்று மாமீசம் சாக தெய்வாருள் செய்குவீர். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை தோடி வந்தே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை தோடி வந்தே. கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.